வீடுகள் கட்டி அதனை அழகுபடுத்துவதில் அழகான லைட்டுகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் லைட்டுகளை தேர்வு செய்து வாங்குவதில் தற்போது பொதுமக்கள் அதிக ஆர்வம் காட்டுவதாக மிஸ்டர் லைட் நிறுவனத்தின் இயக்குநர் கோவையில் தெரிவித்துள்ளார் தென்னிந்தியாவில் வீடுகள் மற்றும் அலுவலகங்களை விளக்குத் விளக்குத்துறையில் முன்னணி நிறுவனமாக திகழும் மிஸ்டர் லைட் நிறுவனம் தனது புதிய பன்னிரெண்டாயிரம் சதுரடி ஷோரூமை கோவை அவிநாசி சாலையில் துவங்கியுள்ளது பிரம்மாண்டமாக பனிரண்டு அடி சதுரடியில் துவங்கியுள்ள ஷோரூமில் உள்ளூர் மட்டுமின்றி இறக்குமதி செய்யப்பட்ட பல்வேறு விதமான அலங்கார விளக்குகளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன இதுகுறித்து லைட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ராஜன் பதீஜா மற்றும் சரண் பதீசா ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினார் முன்னதாக பேசிய ராஜன் பதீஜா கூறியதாவது கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த துறையில் செயல்பட்டு வருவதாக கூறிய புதிதாக வீடு கட்டுபவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அனைத்து விதமான விலைகளிலும் நல்ல தரமான விளக்குகள் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தார் தற்போது வீடு அலுவலகங்கள் தனி விழாக்கள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் என அனைத்து நிலை மக்களும் வீடுகளை அலங்கரிக்க அழகான விளக்குகளை பயன்படுத்துவதில் கூடுதல் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய சரண் கூறியதாவது சென்னையில் இரண்டு கிளைகளை தாம் நிர்வாகித்து வருவதாக கூறிய அவர் அமெரிக்காவில் கலிபோர்னியா நகரில் அமைக்கப்பட்ட கோவிலுக்கு தமது நிறுவன விளக்குகள் செய்து கொடுத்துள்ளதாக தெரிவித்தார் ஒளி என்பது வெறும் வெளிச்சம் என்பதை தாண்டி அது ஒரு இடத்தை உயிர்ப்பிக்கும் கலை என்று கூறிய ராஜன் பஜிஜா இதில் கட்டிடக்கலை மற்றும் தொழில்நுட்ப விளக்குகள் அழகியல் அலங்கார விளக்குகள் சர்வதேச சந்தைகளிலிருந்து தேர்வு செய்யப்பட்டவை உள் உள்ளரங்க மற்றும் சூழல் விளக்குகள் புறங்காடல் மற்றும் தோட்ட விளக்குகள் என அனைத்து இடங்களையும் அழகுபடுத்தும் விளக்குகள் இங்கு இருப்பதாக அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாருக்கும் வணக்கங்க என் பேர் ராஜன் பத்தீஜா இவரனோட சன் ஷரண் பதீஜா நம்ம கோயம்புத்தூரில் நைன்டீன் எயிட்டி ஒனில் எலக்ட்ரிகல் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம் அப்புறம் லைட்டிங் லைன் வந்து நான் காலேஜ் முடிச்சு ஒரு நாலு வருஷத்தில் எனக்கு இந்த லைட்டிங் லைன் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டு எப்படி நம்ம எல்லா வீடுகளுக்கு நல்ல லைட்டிங் கொடுக்கலாம் நல்ல விதமாக அதை டெக்கரேட் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரீமில் ஒரு ஸ்டா மிஸ்டர் லைட்டுன்னு சொல்லி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம் சின்ன விதமாக ஸ்டார்ட் பண்ணோம் ஒன்லி டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டு பேர் மட்டும்தான் எங்கூட வேலை செஞ்சாங்க அப்போது நானே லைட்டிங் மாட்டுவேன் டெலிவரி பண்ணுவேன் எல்லா இன்ஸ்டலேஷன் எல்லாமே நானே பண்ணிக்குவேன் அந்த பேசிஸில் ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து இன்னைக்கு ஒரு நாற்பது பேர் நமக்கு ஒர்க் பண்ணுறாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு டிஸ்பிளே ஷோரூம்ஸே இருக்குது கோயம்புடில் ரெண்டு ஷோரூம் சென்னையில் ரெண்டு ஷோரூம் இப்போ ரன் இருக்கோம் கோயம்புடரில் மிஸ்டர் லைட் அண்ட் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஆரா ஹோம் சொல்லி ஒரு இன்டீரியர் ஹோம் டெக்கார் ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணோம் ஒன்லி ஃபார் ஹோம் டெக்கார் பிகாஸ் இப்போ அவேர்னஸ் வந்து நிறைய ஆயிப்போச்சு டெக்கரேட்டிவ் லைட்டிங் மட்டும் இல்லை ஒரு வீடை வந்து நல்ல விதமாக நம்ம டெக்கரேட் பண்ணணும் நல்ல விதமாக நம்ம அந்த வீட்டை வந்து இப்போ ஒரு நல்ல ஃபீல் இருக்கணும் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஒரு லக்ஸுரி அந்த ஃபீலுக்காக ஈவன் ஹோம் டெக்கார்னு சொல்லி ஒரு ஆரா ஹோம் பேரில் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம் அது என்னோட ஒய்ஃப் சுமன் அவங்க நடத்துகிறாங்க அதை அண்டு அண்டு டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஆல்சோ சென்னையில் லைட் மேட்டர்ஸ்ன்னு சொல்லி சனுக்காக ஸ்டார்ட் பண்ணேன் அவர் இப்போது அங்கே ரெண்டு ஷோரூம் வச்சிருக்காரு அதை அவர் நடத்துகிறாரு ஸோ இதுதான் நம்ம ஸ்டார்டிங் அண்டு ஜேர்னி லைட்டிங் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹோம் லைட்டிங் அண்ட் ஆஃபீஸ் லைட்டிங் ஷோரூம்ஸ் லைட்டிங் ரீட்டைல் லைட்டிங் இன்ஸ்டிடியூஷனல் லைட்டிங் காலேஜஸுக்கு பப்ளிக் ஏரியாஸுக்கு ஹோட்டல்ஸுக்கு அண்ட் வில்லா கல்ச்சர் நிறைய ஆகிப்போச்சு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரோ ஹவுசஸ் அண்ட் வில்லாஸ் ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக டிசைன் டீம் வச்சுருக்கோம் ஆஸ் பர் தி ஹவுஸ் அந்த ஆர்கிடெக்டோட டிசைனுக்கு தகுந்தாப்புல நம்ம லைட்டிங் டிசைன் பண்ணி அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் ஸோ அது வந்து நம்ம ஸ்ட்ரென்த்துங்க டிசைன் டீம் ஒரு ஸ்ட்ரென்த்து அண்ட் டிசைன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தி வேர்ல்டு நம்ம டிசைன்ஸ் செலக்ட் பண்ணுறோம் எல்லா டிசைன்ஸ் இம்போர்ட் பண்ணி டிஸ்பிளே பண்ணுறோம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு நீங்கள் ஸ்பெஷல் ஃபிக்சர்ஸ் நீங்கள் பார்க்கலாம் ஒரு மிரர் ஒரு மிரராக எடுத்தால் இல்லை ஒரு பெட்ரூம்ஸ் எடுத்தா பெட்ரூம் லைட்டிங் எப்படி இருக்கணும் லிவிங் ரூம் டைனிங் ரூம் லைட்டிங் எப்படி இருக்கணும் ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து நம்ம லைட்டிங்கை வந்து ஸ்பெஷலைஸ்டாக ப்ரொவைட் பண்ணுறோம் ஸோ இது லைட்டிங் பொறுத்தளவுக்கு இதுதான் நம்ம பேக்ரவுண்ட் அண்ட் ஆல் ஓவர் த வேர்ல்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இப்போ ரீசண்டாக கூட யூஎஸ்ல ஒரு முருகன் கோவிலுக்கு இங்கிருந்து நம்ம லைட்டிங் அனுப்பிச்சோம் அது ஒரு பெரிய ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்டு என் சன் சொல்லுவார் அதை பற்றி ஸோ அது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது என்கொயரி வந்துச்சு நம்ம ஆர்கிடெக்ட் முடியாமல் என்கொயரி வந்துச்சு இந்த மாதிரி டெம்பிள் வந்து ஒரு நியூவெஸ்டில் கட்டினாங்க சான் ஃப்ரான்சிஸ்கோ கலிபோர்னியாவில் அண்டு அப்புறம் ஏன்னா அங்கேயும் நம்ம இந்த கல்ச்சர் ரீக்ரியேட் பண்ணுறதுனால ஒரு ட்ரெடிஷனாக நல்லா ஹேண்ட் கிராஃப்ட் இண்டியன் மேட் ஷாண்டியூஸ் தேவைப்படுது ஸோ அதுவும் நம்ம ஒரு அது ஃபுல்லாக ரெக்வயர்மெண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் டிசைன் டெவலப் பண்ணி எல்லாமே அதுக்கப்புறம் அவங்க ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணால் பிக்சர்ஸ் டெவலப் பண்ணிவிட்டு இங்கேயிருந்து நேராக எக்ஸ்போர்ட் ப பண்ணிடுவோம் அண்ட் அண்ட் ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா ரிசப்ஷன் இருந்துச்சு ரொம்ப நல்லா லைக் அவங்க ஹாப்பியா இருந்தாங்க ஒரு டெம்பிளுக்காக நம்ம இவ்வளோ இவ்வளவு தூரம் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம் இட் வெரி க்ளேட்